நடுவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ரிஷப் பண்ட் கோபத்தில் பந்து எறிந்தார். என்ன நடந்தது என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியின் போது நடுவருடன் இந்திய அணியின் துணை கேப்டன் ரிஷப் பந்த் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பந்தை தூக்கி எறிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. லீட்ஸ் நகரில் நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி நானூற்றி எழுபத்தி ரன்கள் குவித்தது. அதனையடுத்து களமிறங்கிய இங்கிலாந்து அணி அதிரடியாக விளையாடியது. இந்த தருணத்தில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் எண்பது ஓவருக்கு ஒரு முறை பந்து பந்து வீசும் அணி விரும்பினால் மாற்றப்படும். அதற்கு இடையில் ஏதேனும் பந்து சேதமடைந்தால் நடுவர்கள் அதனை சோதித்து புதிய பந்தை தராமல் அதேபோல ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட பந்தை தருவார்கள். அந்த தருணத்தில் ஆட்டத்தில் அறுபத்தி மூணாவது ஓவரில் இங்கிலாந்து அணி நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூத்தி அறுபத்தி நாலு ரன்கள் எடுத்திருந்த போது பந்து சேதமடைந்து விட்டதாகவும் இதை வைத்து சரியாக பந்து வீச முடியவில்லை என்றும் ரிஷப் பந்த் நடுவரிடம் முறையிட்டார். ஆனால் அதற்கு நடுவர் எண்பது ஓவர் முடியும் வரை பந்தை தம்மால் மாற்ற இயலாது என்று கூறினார். பந்தின் வடிவம் மாறிவிட்டது என்பதை சுட்டிக்காட்டி பந்த் பேச அதற்கு முடியவே முடியாது என நடுவர் கூறினார். இதனால் கடுப்பான ரிஷப் பந்த் பந்தை தூக்கி எறிந்துவிட்டு சென்றார். இதனை கவனித்த பும்ராவும் நேரடியாக நடுவருடன் சென்று பந்து சேதமடைந்திருப்பது உண்மைதான் என்று முறையிட்டார். அதற்கு நடுவர் பும்ராவிடம் விளக்கம் தந்தார். இந்த சம்பவம் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. எனினும் இந்த சம்பவத்திற்கு ஒரு சில ஓவர்கள் அடுத்து சிராஜ் இங்கிலாந்து கேப்டன் ஸ்டோக்ஸ் விக்கெட்டை வீழ்த்தி அசத்தினார். தொடர்ந்து போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.